கண்டிப்பாக நாளைக்கு மகாநதி ப்ரொமோ செம்மையாக ட்ரெண்ட் ஆக போகுது. அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வீக்காவோட வளைகாப்பு தான் வரப்போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் நமக்கு வந்து போஸ்ட்டாக போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வீக்காவோட வளைகாப்பு இந்த செலிப்ரேஷன்லாம் வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷன்லாம் வந்து ஆல்ரெடி வச்சு முடிச்சிட்டாங்க. அதுதான் இப்போ வந்து நமக்கு வந்து அதாவது சேனல் சைடுலேருந்தே நமக்கு வந்து அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. காவேரி வளைகாப்புக்கு ஒரு சூப்பரான ஒரு போஸ்ட்டு, ஒரு வீடியோ, அவ்வளோ அழகான ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு கண்டிப்பாக ப்ரொமோ நம்ம போன வாரமே வந்து வளைகாப்பு ப்ரொமோ எதிர்பார்த்தோம். அது நம்மளுக்கு டைரக்டர் வந்து ட்விஸ்ட்டு வச்சு அந்த கொடைக்கானல் வீட்டு மன்றை கொண்டு வந்து அதில் ப்ரொமோவை அந்த தான் இந்த வீக் ஃபுல்லாகவே போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லணும். இந்த நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விகாவோட இதுதான் இருக்கும். அதுதான் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. காவேரி வளைகாப்பு பயங்கரமாக நல்லா சூப்பராக வந்து பண்ணுறாரு நம்மளோட விஜய். அது பார்க்கும்போதே தெரியுது. அதில் என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது பிரச்சனை வருதா வரலையா அப்படிங்கிறது இப்போ இந்த இடத்துல வந்து யமுனாவும் கங்காவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. உங்களுக்கு இருக்காங்களா அப்படின்னா நீங்கள் வந்து ஆமாங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நிவின் இருக்கார் அந்த இடத்துல, சூப்பராக வந்து நிவின் எடுத்து பண்ணுறாரு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. விஜய்க்கு சப்போர்ட்டாக நிவின் இருக்கார் அப்படிங்கிறது தெரிய வருது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நிவின் விஜயோட பாண்டிங், அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பு, அவங்களோட பிரதர் பாண்டிங் வந்து நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸ்டார்டிங்லேயே வந்து அது வந்து வந்திருந்தா விஜய் இப்போ விகடன் அவார்டு ஃபங்க்ஷனில் ஒரு இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து அவங்க வந்து சகலைங்களாக ஃபஸ்ட்டே ஓப்பனிங்லேயே இருந்திருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் இவங்களோட பாண்டிங் நம்மளாம் பேசியிருப்போமா அப்படின்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி சூப்பராக வந்து நிவின் விஜயோட பாண்டிங்கை வந்து அவ்வளோ அழகாக வந்து நம்ம டைரக்டர் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரைட்டர் நம்ம கண்டிப்பாக பாராட்டணும். இந்த சகலைங்க பாண்டிங் வந்து அவ்வளோ அழகாக வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சிஸ்டர்ஸ், அதாவது அக்கா தங்கச்சிங்க வந்து அடிச்சுக்கிறாங்க, சகலைங்க வந்து ஒத்துமையாக இருக்காங்க அப்படிங்கிறது வந்து எவ்வளோ ஒரு சூப்பரான விஷயம், நல்ல விஷயம். அதை வந்து அழகாக சூப்பராக நிவீனுக்கும் விஜய்க்கும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்குங்க. அவ்வளோ அழகான ஒரு விஷயம். அது அது காவேரியுமே அதை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதை நெக்ஸ்ட்டு அதை லவ் பண்ண பையன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதெல்லாம் இது பண்ணிட்டு நம்மளோட விஜய் நிறைய இடத்துல வந்து கோவப்பட்டாலுமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து காவேரிக்காக காவேரிக்காகன்ட்டு நிறைய விஷயங்கள் வந்து அவர் வந்து பண்ணியிருக்காரு. எனக்கு அதுதான் அவர்கிட்ட பேசணுன்னு நான் வந்து அவரை பற்றி பேசணும்னு நினச்சேன். அவ்வளோ அழகான ஒரு விஷயங்கள் நம்ம விஜய் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லணும். சூப்பரில் அதுதாங்க அவருக்கு அவர் மேலே நமக்கு மரியாதை அதிகமாகிட்டே இருக்குது. அவர் ரொம்ப பிடிச்சி போகிறதுக்கு காரணமே அதுதான். அந்த அளவுக்கு அவர் சூப்பராக வந்து நம்ம விஜய் வந்து கலக்கிட்டு இருக்காரு மகாநதியில் அப்படின்னு சொல்லணும். அவரை சுற்றி தாங்க எல்லாமே நடக்குது, எல்லாமே அவரை சுற்றி தான் நடக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்து அப்கமிங்கில் எந்த மாதிரி வராங்க, எந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதாவது லட்சுமி பிரியா வந்து, அதாவது காவேரியும் விஜயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பாண்டிங், அவ்வளோ ஒரு செம்ம ஒரு இதில் இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி அதே டைமில் வளைகாப்பு வச்சுருக்காங்க. அவங்க ஹாப்பியாக இருக்கும்போது சித்தி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது என்னோடய கெஸ்ஸிங். நிச்சயமாக நான் வந்து கெஸ் பண்ணுறேன். அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லி தெரில. தாத்தா பாட்டி எல்லாருமே இருக்காங்க அந்த இடத்துல. சாரதா இருக்காங்க, அதாவது காவேரி பாட்டி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. அதை பார்க்கும்போது செம்ம சூப்பராக இருந்தது. இந்த இடத்துல நிவின் இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. விஜய் வந்து அப்படியே பயங்கர சைலண்ட்டாக வந்து காவேரி பக்கத்தில் தான் நம்ம நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பக்கத்தில் நிற்கிறாரு. அது அழகான ஒரு வீடியோ, பார்க்கும்போது நல்லா இருந்தது அப்படின்னு தான். இந்த போஸ்ட் எனக்கு பார்த்தோன்னே பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. காவேரியோட ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது. அப்படியே வேஷ்டி சட்டையில் செம்மையாக வந்து கலக்கிட்டு இருக்காரு நம்மளோட விஜய். காவேரி அழகாக பட்டு சேலையில் இருக்காங்க. ஏதோ பெருசாக சர்ப்ரைஸாக வந்து காவேரிக்கு கொடுக்குறாரு. அது என்ன அப்படிங்கிறது தான் தெரில. அதை பார்த்துட்டு தான் அதாவது விஜய் வீட்டில் இருக்கிறவங்க ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தெரில. 70% 80% அது உண்மை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நான் தான் வந்து 20% நம்பலை. என்னென்னா விஜய் எல்லாத்தையுமே பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். விஜய்க்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க இல்லையா, அதையும் நம்ம பார்க்கணும். பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? சூப்பருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த வளைகாப்பு ப்ரொமோ வீடியோ செம்மையாக இருக்குது. நாளைக்கு சண்டே ஞாயிற்றுக்கிழமை ப்ரொமோ தெறிக்க விடுறாங்க நம்ம மக்கள். ட்ரெண்ட் பண்ணுற நம்பர் 1 ஆக்குறோம் மகாநதியை. சரிங்களா?